ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் முகிலி மலைப்பாதையில் பழுதாகி நின்ற லாரி மீது மற்றொரு லாரி மோதிய விபத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் லாரியின் கீழ்படுத்துறங்கிய ஓட்டுநர் உட்பட இரண்டு பேர் தீயில் எரிந்து உயிரிழந்தனர். திருப்பதி அருகே உள்ள பூத்தலப்பட்டில் இருந்து விறகு ஏற்றிக்கொண்டு குப்பம் நோக்கி சென்று கொண்டிருந்த லாரி சித்தூர் மாவட்டம் முகிலி மலைப்பாதையில் பழுதாகி நின்றுள்ளது. இதையடுத்து லாரி ஓட்டுநர் லாரியின் கீழ்படுத்து உறங்கியுள்ளார். அப்போது பின்னால் வந்த மற்றொரு லாரி மோதிய விபத்தில் இரண்டு லாரிகளும் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதில் லாரியின் அடியில் தூங்கிக் கொண்டிருந்த ஓட்டுநர் மற்றும் மற்றொரு லாரியில் பயணம் செய்த ஒருவர் என இரண்டு பேரும் தீயில் எரிந்து உயிரிழந்தனர். தகவல் அறிந்து அங்கு வந்த தீயணைப்பு படையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதன் காரணமாக மலைப்பாதையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் விரைந்து வந்த போலீசார் பொக்லைன் மூலம் விபத்தில் சிக்கிய இரண்டு லாரிகளையும் அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். இந்த விபத்து குறித்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.